நாய் முதல்ல வீட்டுக்குள்ளே எப்படி வருது அப்படின்னா, அந்த நாய் வந்து இப்போதான் உங்கள் கண்ணுக்கு நாயாக தெரியுதே தவிர, ஆனால் உண்மையிலேயே அது முன் ஜென்மத்தில் நம்ம குடும்ப உறுப்பினராக தான் இருந்திருப்பாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து எப்படின்னா, ஒரு ஃபேமிலியில் ஒரு தாத்தா, ஒரு கொள்ளு தாத்தா இருக்கார். ரொம்ப வயசாகி இறந்துடுறார். இறந்ததுக்கப்புறம் அந்த ஆன்மா வந்து மேலோகத்துக்கு போகும். ஸோ மேலோகத்துக்கு போனதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய பாவ புண்ணியத்தை தெளிவாக ஒரு ஸ்க்ரீனில் படம் போட்டு காட்டுற மாதிரி காட்டுவாங்க. நீ இந்த பிறவியில் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்க, இவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்க, ஸோ இதற்குண்டான பிறப்பு வந்து அடுத்த தடவை நீ எடுத்து நீ கொஞ்சம் அந்த மாதிரி கர்மாவை அனுபவிக்கணும், அதுதான் உன்னுடைய விதி அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க மேலோகத்தில். ஸோ அப்போ ரைட்டு. ஸோ அப்போ வந்து நீ இந்த பிறவியில் வந்து நீ ஒரு நாயாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இவரால் மறுக்க முடியாது. சரிங்க, நான் செஞ்ச விஷயங்களுக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் நாயாக பிறக்கிறத அவரால் மாற்ற முடியாது, அவர் பிறந்து தான் ஆகணும். ஆனால் அவரால் என்ன மாற்ற முடியும் அப்படின்னா, எங்கே பிறக்கிறேன் அப்படின்றத மட்டும் ரிக்வஸ்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து அவர் சொல்லுவார், நான் என்னுடைய குடும்பத்திலே பிறக்கணும், என்னோட பேர பையன் அங்கே இருக்கான், ஸோ பேர பையனோட நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என் ஃபேமிலிலேயே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வரத்தோட அந்த தாத்தா வந்து பிறப்பார். எப்படி நாயாக பிறப்பார்.